சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
வணக்கம். இப்போ நீங்க பாக்குறதுக்கு இது ஒரு சாதாரண பேப்பர் மாதிரி தெரியலாம். ஆனா இதுல ஒரு பெரிய சக்தி இருக்கு. இது ஒரு குடிமகனோட முக்கியமான கருவி. வாங்க, இந்த ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு இதுக்குள்ள என்ன இருக்குன்னு விலாவாரியா பார்க்கலாம். நம்ம முன்னாடி இருக்கிறது வெறும் காகிதம் மட்டும் இல்லங்க. இது அரசாங்கத்துக்கிட்ட இருந்து தகவலை பெற ஒரு திறவுகோல் மாதிரி. ஆமா, ஒவ்வொரு இந்திய குடிமகன் கையிலயும் இருக்கிற ஒரு பவர்ஃபுல் டூல் இது.
ஆனா இதுல என்னதான் இருக்கு? அதுவும் இந்த ஓரத்துல கையால கிறுக்கி வச்ச மாதிரி இருக்கே, அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? ஒரு மாதிரி மர்மமா இருக்குல்ல? வாங்க, இந்த மர்மத்தை உடைச்சு பாப்போம். சரி, முதல்ல இது என்ன மாதிரியான ஒரு கோரிக்கைன்னு பார்க்கலாம். அதாவது இந்த டாக்குமெண்டோட சட்ட அடிப்படை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாதான் இதோட பவர் நமக்கு புரியும்.
இதுக்கு ஆதாரம் தகவல் அறியும் உரிமை சட்டம். நாம சுருக்கமா RTI சட்டம்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா அரசாங்கத்துக்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு கிடைச்ச உரிமை இது. இதனால அரசாங்கத்தோட வெளிப்படைத்தன்மையும் அவங்களோட பொறுப்புணர்வும் அதிகமாகுது.
இந்த பவர்ஃபுல்லான சட்டம் எப்ப கொண்டு வந்தாங்கன்னு தெரியுமா? 2005ல. ஆமா, அந்த வருஷம்தான் குடிமக்கள் கையில ஒரு பொது அதிகாரம் கிடைச்சது. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வருஷம் கூட சொல்லலாம்.
சரி, இந்த தகவல் பரிமாற்றத்துல யார் யாருக்கெல்லாம் பங்கு இருக்கு? ரெண்டு முக்கியமான ஆளுங்க இருக்காங்க. அவங்க யாருன்னு இப்ப பார்க்கலாம். பாருங்க, இந்த மொத்த ப்ராசஸ்லயுமே ரெண்டே பேர் தான் முக்கியமானவங்க. ஒன்னு, தகவலை கேக்குற நம்மள மாதிரி ஒரு சாதாரண குடிமகன். இன்னொன்னு, அந்த கேள்விக்கு பதில் சொல்ல கடமைப்பட்ட அரசு அதிகாரி. இது இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நடக்கிற ஒரு நேரடி உரையாடல் மாதிரி.
இந்த டாக்குமெண்டே பாருங்களேன், அனுப்புனர் பெறுநர்னு ரொம்ப தெளிவா யார் யாருக்கு அனுப்புறாங்கன்னு போட்டிருக்கு. இதுவே ஒரு நேரடி தொடர்புக்கான ஆதாரம் தான். ஓகே, இப்ப இந்த டாக்குமெண்டோட முக்கியமான பகுதிக்கு வருவோம். அதாவது அந்த குடிமகன் அப்படி என்னதான் குறிப்பிட்ட கேள்விகளை கேட்டிருக்காரு, வாங்க பார்க்கலாம்.
மொத்தமா பாத்தீங்கன்னா பொதுப்பதிவுகள் அப்புறம் அரசாங்க நடைமுறைகள் சம்பந்தமா ஒரு 10 ஸ்பெசிபிக்கான கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு இந்த மூணாவது கேள்விய பாருங்க. ஒரு குறிப்பிட்ட தேதியில, அதாவது 19/9/2022ல நடந்த ஒரு பொது விசாரணை பத்தின விவரங்களை கேக்குது. எவ்வளவு துல்லியமா இருக்கு பாத்தீங்களா?
அப்போ இது ஏதோ முட்டையா கேட்ட கேள்வி இல்ல. அந்த மீட்டிங்கோட மினிட்ஸு, அப்புறம் யார் யாரெல்லாம் வந்தாங்கன்னு அட்டெண்டன்ஸ் ரெக்கார்ட், இதோட காப்பிய கொடுங்க அப்படின்னு ரொம்ப நேரடியா கேட்கப்பட்டிருக்கு.
இன்னொரு உதாரணமும் பார்க்கலாம். இந்த ஆறாவது கேள்வி பல வருஷங்களா போட்ட சில குறிப்பிட்ட அரசாணைகள், அதாவது ஜியோவோக்களோட நகல்களை கேக்குது. இதுல இருந்து என்ன தெரியுது? RTI சட்டத்தை பயன்படுத்தி ஒரு குடிமகனால எவ்ளோ விதமான தகவல்களை கேட்க முடியும்னு இதுவே ஒரு நல்ல உதாரணம்.
சரி, இப்போதான் கதையோட கிளைமாக்ஸ்க்கே வர்றோம். ஆரம்பத்துல பார்த்தோமே அந்த கையெழுத்து கிறுக்கல்கள், அதோட அர்த்தம் என்ன? அரசாங்கம் உள்ளுக்குள்ள என்ன செஞ்சாங்க? அத பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. நம்ம பார்த்த அந்த கையெழுத்து குறிப்புகள்லாம் சும்மா ஏதோ கிறுக்குனது இல்ல. அதுதான் இந்த முழு கதையிலுமே ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. குடிமகனோட ஒவ்வொரு கோரிக்கைக்கும் என்ன பதில் கிடைச்சதுங்கிறத அந்த குறிப்புகள் தான் சொல்லுது. இங்க பாருங்க, ஒரு பக்கம் சரிக்குறி, அதாவது டிக் மார்க் இருக்கு. இன்னொரு பக்கம் பெருக்கல் குறி, அதாவது இன்டு மார்க் இருக்கு. இந்த ரெண்டு குறியும் ரெண்டு விதமான பதில்களை சொல்லுது. இதுதான் அவங்களோட ஒரு விதமான கோட் லாங்குவேஜ். அப்போ இந்த கோட்டுக்கு என்ன அர்த்தம்? ரொம்ப சிம்பிள். சரி குறி, அதாவது டிக் போட்டிருந்தா ஓகே, நீங்க கேட்ட தகவல் தரப்படும்னு அர்த்தம். அதே சமயம் பெருக்கல் குறி போட்டிருந்தா மன்னிக்கவும், இந்த தகவல் இல்ல, இல்லன்னா தர முடியாதுன்னு அர்த்தம். சரி, இப்போ இந்த ஒரு டாக்குமெண்ட்ல இருந்து விலகி இதோட பரந்த முக்கியத்துவத்தை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாப்போம்.
அப்போ இந்த ஒரு ஆவணத்திலிருந்து நாம என்ன கத்துக்கிறோம்? நமக்கு அரசாங்கத்தை கேள்வி கேக்குற உரிமை இருக்கு, வெளிப்படையா இருக்கணும்னு கேக்குற சக்தி இருக்கு, அதிகாரிகளை அவங்க வேலைக்கு பொறுப்பேற்க வைக்கிற ஒரு கருவி இது. கடைசியா தகவலுங்கிறது ஒரு சலுகை இல்ல, அது நம்ம உரிமை.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வெறும் பேப்பர் துண்டு இல்ல. இதுதான் ஜனநாயகம் செயல்படுறதுக்கான ஒரு நேரடி உதாரணம். ஒவ்வொரு குடிமகன் கையிலயும் இருக்கிற உண்மையான சக்தி.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் கருவி உங்க கையில கிடைச்சா நம்ம அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நீங்க முதல்ல தெரிஞ்சுக்க விரும்புற தகவல் என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.